Tamil Media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் siddharth. டெலிகிராமுடைய நிறுவனரும் அதனுடைய CEO இருக்கக்கூடிய திரு Pavel Durov அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டினுடைய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போ அவருக்கு நிபந்தனை ஜாமீன் அளிக்கப்படுவதாக அவருடைய வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். என்ன நடந்தது வாருங்கள் பார்க்கலாம். டெலிகிராம் செயலியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய Pavel Durov அடிப்படையில் ஒரு ரஷ்ய நாட்டுக்காரர். ஆனால் ரஷ்ய நாட்டுக்கும் இவருக்கும் ஆகவே ஆகாத போக்கு தான் இருந்தது. ஏனென்றால் 2010 ரஷ்ய நாடு இவர்கிட்ட உக்ரைன் நாட்டினுடைய டெலிகிராம் பயன்படுத்துவோருடைய யூசர் டேட்டாவை கேட்டிருந்த பொழுது இது எங்களோட பிரைவசி பாலிசிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி இதை தர மறுத்தவர் Pavel Durov. சரி, உள்ளூர்ல இருந்தால் நம்மகிட்ட இப்படி யூசர் டேட்டாவா போட்டு சாவடிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, ரஷ்யாவிலிருந்து வெளியேறி அமெரிக்காவுக்கு பாஸ் ஆயிட்டாரு. சுடுசட்டிக்கு பயந்து நெருப்புல விழுந்த கதையா அமெரிக்காலையும் இவருக்கு ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா, ஜனவரி 6ஆம் தேதி 2021 அமெரிக்காவினுடைய கேபிட்டல் ஹாலுக்குள்ள ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர்கள் ஒரு கலவரம் நடத்தினதாகவும், அந்த கலவரம் நடத்தினவங்க டெலிகிராமில் தான் பேசிக்கிட்டதாகவும், அதனால அவங்களுடைய யூசர் டேட்டாவை எல்லாம் அமெரிக்கா கேட்க ஆரம்பிச்சது. இந்த தகவல்கள் எல்லாம் கேட்டது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோ பைடனுடைய அரசாங்கம் தான். ஜோ பைடனுடைய அரசாங்கத்தினுடைய இந்த உத்தரவுக்கு இணங்க மறுத்த Pavel Durov இப்படியெல்லாம் நாங்கள் தனிநபர் தகவல்களை எல்லாம் நாங்கள் இந்த அரசுக்கு நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னா நாளைக்கு ஒவ்வொரு நாடுகள்லையுமே இந்த மாதிரியான அரசுகள் எங்ககிட்ட தகவல்களை கேட்கக்கூடிய நிலைமை உருவாகும், அவங்களுக்கும் நாங்கள் தகவல் எடுத்துக்கக்கூடிய நிலைமை உருவாகும். இதனால பயனர்களுடைய தகவல்களுக்கு, அதாவது அவங்களுடைய பிரைவசி பாலிசிக்கு எதிராக இருக்கிறதுனால அமெரிக்காவை விட்டு வெளியே வந்து இவர் துபாயில தன்னுடைய நிறுவனத்தினுடைய தலைமை செயலகத்தை அங்கேயே வச்சு நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் அவருடைய பின்னணியா இருக்குது. இந்த நிலையில தான் அவர் பிரான்ஸ் நாட்டுக்கு போகும் பொழுது பிரான்ஸ் நாட்டினுடைய போலீசார் அவரை வழியிலேயே கைது செய்யுது. அதாவது இவர் கைது செய்யறதுக்கான முக்கிய காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பண மோசடி, ட்ரக் டிராஃபிக்கிங் அண்ட் போனோகிராஃபி, இது எல்லாத்தையுமே காரணமா சொல்லி இதெல்லாம் தங்கு தடை இல்லாம டெலிகிராம்ல பரப்பப்படுது அப்படின்னு சொல்லி இவரை கைது பண்றாங்க. சிறார்களுக்கு எதிரான வன்முறையை எதிர்க்கக்கூடிய நிறுவனமா இருக்கக்கூடிய OFMIN, அதாவது ஓஃப்மின் அப்படிங்கக்கூடிய அந்த நிறுவனம் அந்த டெலிகிராம் செயலியில பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறதாகவும் பண மோசடியும் போதைப் பொருளும் கடத்தலும் சைபர் கிரைமும் சிறார்களுக்கு எதிரான வன்முறை போன்ற இந்த குற்றங்கள் எல்லாமே பரப்பப்படுறதுனால இவர் கைது செய்யப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, சிறுவர்களுக்கு எதிரான வன்முறை செய்திகள்ல டாப் மோஸ்ட் 9 இடங்கள்ல பிடிச்சிருக்கக்கூடிய நிறுவனங்கள் என்னென்னா Facebook, Snapchat, Instagram, WhatsApp, TikTok, Twitter போன்ற செயலிகள் தான் இடம் பிடிச்சிருக்குதே ஒழிய இதுல டெலிகிராம் நிறுவனத்தினுடைய பெயர் இல்லவே இல்லை. ஆகஸ்ட் 24ஆம் தேதி கைது செய்யப்பட்ட Pavel Durov கைது செய்யப்பட்டிருந்த நிலையில அவருக்கு 20 ஆண்டு ஆயுள் தண்டனை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு பரபரப்பாக இருந்த இந்த நிலையில தான் அவர் கைது செய்யறதுக்கான வேற ஒரு 3 காரணங்களும் சொல்லப்படுது. ஒன்று, பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய அந்த போர். காசா மக்கள் மேல ஒரு தொடர்ச்சியாக இனப்படுகொலை போரை இஸ்ரேல் நடத்திட்டு வருது. இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த போருங்கிறது ஒரு ஆக்கிரமிப்பு போர் அப்படிங்கிறது நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை கொல்றது, குழந்தைகளை கொல்றது, இது மாதிரியான எல்லா காட்சிகளுமே சமூக வலைதளமாக இருக்கக்கூடிய டெலிகிராம் நிறுவனத்துல தான் வெளியிடப்பட்டுச்சு. அது லீக் ஆச்சு. அது உலக நாடுகள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த லீக்கை வந்து அமெரிக்காவால் கட்டுப்படுத்தவே முடியல. காசாவில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டுக்கு அமெரிக்கா உதவி செய்யறதை வந்து பல மக்களும் பல தரப்பும் கண்டிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. ரெண்டாவது காரணம், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கக்கூடிய அந்த போர். இந்த போர்ல உக்ரைனுக்கு அமெரிக்கா நேரடியாக உதவவில்லை அப்படின்னு அமெரிக்கா முழு பூசணிக்காவையுமே சோத்துல மறைச்ச கதையா நாங்க இந்த போருக்கு நாங்க நேரடியாக உதவி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா அமெரிக்கா இதுக்கு உதவி பண்ணிட்டு வருது அப்படிங்கிறது ஊர் உலகம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனா உக்ரைன் போர் முனையில நாட்டோ படை வீரர்கள் உயிரிழந்த நாட்டோ படை வீரர்களுடைய படங்கள் எல்லாமே டெலிகிராம்ல தான் பகிரப்பட்டு வந்தது. இதன் மூலமாகத்தான் உக்ரைன் ரஷ்யா போர்ல நாட்டோ படை வீரர்களுடைய தலையீடு இருக்குது, அமெரிக்காவுடைய தலையீடு இருக்குது, அமெரிக்கா எங்க எல்லைக்குள்ள படை வீரர்களை அனுப்பிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறத டெலிகிராம்ல பரப்பப்பட்ட இந்த வீடியோக்கள் மூலமாக தான் ரஷ்யா ஆணித்தரமா அடிச்சு சொல்லுது, இதுல அமெரிக்காவினுடைய தலையீடு இருக்குது அப்படின்னு. இதனால ரஷ்யாவுக்கு எதிரான கருத்தாக்கங்களை அமெரிக்காவால உருவாக்கவே முடியல. இது அமெரிக்காவினுடைய உளவு பிரிவா இருக்கக்கூடிய CIAக்கு மிகப்பெரிய தோல்வியா இருக்குது. இது ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், ஆப்பிரிக்கா நாட்டுல பிரான்ஸ் நாட்டு படைகள் செஞ்ச அந்த அட்டூழியம். அந்த அட்டூழியங்கள் அத்தனையுமே களத்திலிருந்து பதிவு செஞ்சு அதை உலகத்தின் முன்னிலையில அம்பலப்படுத்தினார்கள் ஆப்பிரிக்க மக்கள். இது எல்லாம் தான் பிரான்ஸ் நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா விழுந்துச்சு. பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே அது நல்லாவே தெரியும். இதன் மூலமாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருப்பாரு. ஏன்னா இப்படி ஒரு நெருக்கடியை பிரான்ஸ் நாட்டுக்கு ஏற்படுத்தினது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் அப்படிங்கிற இந்த செயலி தான் காரணம் அப்படிங்கிறது பிரான்ஸ் நாட்டுக்கு இருக்க போய் அந்த கோபத்துல தான் இவங்க இந்த Telegram CEO இருக்கக்கூடிய இந்த பாவேல் துரோவை கைது செஞ்சிருப்பாங்க. பாவேல் துரோவோட கைதை ரஷ்யா கடுமையாக கண்டிச்சிருக்குது. அவரை மீட்பதற்கான எல்லா முயற்சிகளும் எல்லா வழியிலுமே ரஷ்யா செஞ்சுட்டு வருது. ஆனா பிரான்ஸ் நாடு என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, எங்க நாட்டிலையும் அவர் குடியுரிமை வாங்கியிருக்கிறாரு, அதனால அவர் மீதான நடவடிக்கை இருக்கிறதுக்கான எல்லா அதிகாரமும் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் நாடு தன்னுடைய பதிலை தெரிவிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம துரோவோட கைதுக்கு UAE, அதாவது ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் தன்னுடைய கண்டனத்தை தன்னுடைய செயல்பாட்டின் ரீதியாக பதிவு செஞ்சிருக்குது. UAE, France இது வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ரஃபேல் விமானத்தை வாங்குறதுக்கான ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்துவதாக UAE வந்து அறிவிச்சிருக்குது. Pavel Durov கைது செய்யப்படுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு நேர்காணலில் பேட்டி அளிச்சிருந்தார். அந்த பேட்டியில் அவர் சொல்லும் பொழுது, என்னுடைய வீட்டுக்கு FBIயினுடைய ஏஜென்ட் ஒருத்தர் வந்ததாகவும் குறிப்பிடுறாரு. அதே சமயம் அவருடைய இன்ஜினியர்கிட்ட என்ன மாதிரியான ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் டெலிகிராமில் பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதை அவங்களுடைய ஆப்பில் இணைச்சிக்கிட்டா நாளைக்கு தங்களோட செயலியை உளவு பார்க்கறதுக்கு ஏதுவாக அமைஞ்சிரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. பாவேல் துரோவுடைய கைதை தொடர்ந்து இன்னொருத்தரும் பிரான்ஸால மிரட்டப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அவர் யாருன்னா rumble செயலியினுடைய CEO இருக்கக்கூடிய கிறிஸ் பாவ்லோஸ்கி. இந்த rumble அப்படிங்கிற ஆப் வந்து நம்ம பெருசாக நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அது rumble அப்படிங்கிறது யூடியூப் மாதிரி அதுவும் ஒரு ஆப் தான். அந்த ஆப் ரொம்ப பெரிய பிரபலமான ஆப் கிடையாது. இது கருத்து சுதந்திரத்துக்காகவும் மனித உரிமைகளுக்காகவும் போராடுவதற்கு கிடைக்கக்கூடிய அத்தனை வழிமுறையும் பயன்படுத்துகிற ஒரு நிறுவனமாக இருக்கிறது. அவங்க சொல்லும் பொழுது, நாங்கள் தொடர்ந்து பிரான்ஸ் நீதிமன்றங்களில் போராடி வர்றோம், பாவேல் துரோவுடைய விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். துரோவ் மற்றும் டெலிகிராம் மீதான விசாரணை தொடர்றதுனால உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்ப தளங்களிலுமே கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிறது கேள்விக்குள்ளாகி இருக்குது அப்படின்னு rumble செயலியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய கிறிஸ் பாவ்லோஸ்கி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அது குறித்த விவாதத்தையும் தூண்டியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் பாவேல் துரோவுக்கு பிரான்ஸ் நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீனை கொடுத்திருக்குது. அதன் ஊடாக அவர் பிரான்ஸ் நாட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற மேற்குலக நாடுகளினுடைய செய்திகளுக்கு மாற்றாக ஒரு உண்மை செய்திகளை சொன்னால் அது எப்படியெல்லாம் பார்க்கப்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நிகழ்கால சாட்சியமாக ஜூலியன் அசாஞ்சே இருந்திருக்கிறாரு. அவரை தொடர்ந்து இப்போ டெலிகிராம் செயலியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய பாவேல் துரோவுடைய கைதும் நமக்கு அதுதான் தெரிவிக்குது. இது எல்லாமே Pavel Durov எதிர்பார்த்தது தான். எப்படி எலான் மஸ்குக்கும் மார்க் ஜுக்கர்பர்குக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் போனதோ அதே போன்று தனக்கும் அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்னு அவரும் ஏற்கனவே நினைச்சிருந்திருக்கிறாரு. அவர் எதிர்பார்த்ததை போல தான் இப்போது நடந்திருக்கிறது. இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.